Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
கலக்க போவது யார் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு மதுரை தமிழை யதார்த்தமான கவுண்டர்ஸை போட்டு இளம் ரசிகர்களை கவர்ந்தவர் தான் முத்து. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து அசத்த போவது யாரு, சண்டே காமெடி, இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை பங்கேற்றார். இன்னும் சில காமெடி நிகழ்ச்சிகளை நடுவராகவும் இருந்துட்டு இருக்காரு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில குக்கா வந்து நடுவரா மாறி இப்ப கோமாளியாவே மாறிட்டாரு. அந்த தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய இளம் காமெடியர்ஸ்க்கு இவர் தான் முன்னுதாரணமா இருக்காரு. இதற்கிடையில மதுரை முத்து லேகா அப்படின்றவங்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க. இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. குழந்தை குடும்பம் அப்படின்னு மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கும் போது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் நடந்த விபத்துல அவருடைய மனைவி லேகா உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவம் வந்து ரெண்டு வருடங்கள் ஆன பிறகு மதுரை முத்து அவருடைய மனைவியுடைய தோழியான நீத்து அப்படின்ற பல் மருத்துவரை திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஐந்து வயதுல ஒரு ஆண் குழந்தை ஒண்ணும் இருக்காங்க. கடந்த வருடம் சென்னையில புதிய வீடு ஒண்ணு கட்டி குடியேறின மதுரை முத்து மனைவி, மகன், இரண்டு மகள்களோட வசிச்சுட்டு இருக்காரு. இந்த நிலையில தற்போது மதுரை முத்து அவருடைய முதல் மனைவி லேகாவை நினைவு கூறும் வகையில கோவில் ஒண்ணு கட்ட திட்டமிட்டிருக்காரு. இது பத்தி இன்ஸ்டாகிராம் பதிவுல வீடியோ வெளியிட்டு அறிவித்தும் இருக்காரு. இதற்கான பணிகள் தற்போது மும்முரமா நடந்துட்டு இருக்கு. ஆஹ் மறைந்த மனைவி லேகாவுக்கும் பெற்றோருக்கும் ஆஹ் மதுரை முத்து கோவில் கட்டி வர்றதை அவருடைய ரசிகர்கள் பாராட்டிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.